Hi students, welcome to Kanitham Punitham, exercise 1.1 question number 7. இங்கே ஏ பின்னு ரெண்டு அணிகள் கொடுத்துருக்காங்க. ஒரு 2 by 2 matrix கொடுத்துட்டு AB the whole inverse is equal to B inverse into A inverse என்பதை சரிபார்க்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுவும் ஒரு முக்கியமான கணக்கு. தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் சிறு மற்றும் குறு வினாக்களில் இதை கேட்குறாங்க. அப்போ நம்ம மொதல் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா LHS. So LHSல என்ன கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா AB the whole inverse. அந்த AB the whole inverse கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம மொதல் கண்டுபிடிக்க வேண்டியது AB, அதாவது ஏன்ற அணியையும் பின்ற அணியையும் பெருக்கிறோம். ஸோ நம்ம செய்கிறது நிறை நிரல் பெருக்கல். முதல் அணியில் இருக்கக்கூடிய நிறை, முதல் நிறை 3ஐயும் 2ஐயும் அது கரஸ்பாண்டிங்காக இருக்கக்கூடிய நிரல், ரெண்டாவது அணியில் இருக்கக்கூடிய நிரல் -1ஐயும் 5ஐயும் பெருக்கி ஒரு இடத்துல எழுதுங்க. அப்போ அது -3 + 10. அதே மாதிரி முதல் நிறையையும் ரெண்டாவது நிரலையும் பெருக்கி எழுதுங்க. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா -9 + 4. அதே மாதிரி ரெண்டாவது நிறைய அந்தந்த நிரல்களோட பெருக்கி எழுதுங்க. -7 + 25 -21 + 10. ஸோ ஏபி என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா this is equal to 7 - 5 18 - 11. இப்போ ஏபி the whole inverse நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு அணிக்கு இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். 1 by determinant of AB, இது ஏபியாக இருக்கிறதுனால into adjoint of AB. Determinant value எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நமக்கு தெரியும். கவனிங்க, முதன்மை மூலைவிட்டத்தில் இருக்க உறுப்புகளை பெருக்கிறோம். -77 ஒரு மைனஸ் போட்டுக்கிட்டு மீதமுள்ள உறுப்புகளை பெருக்கிறோம். அதாவது 18 இன்ட்டு -5 -90. அதனால் நம்ம அதை +90 அப்படின்னு எழுதுகிறோம். இன்ட்டு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு தெரியும். முதன்மை மூலத்தில் உறுப்புகளை இடம் மாற்றுங்க. -11 இங்கே எழுதுங்க, 7 இங்கே எழுதுங்க. மீதமுள்ள உறுப்புகளுக்கு குறி மாற்றுங்க. -5 +5 எழுதுங்க, 18 -18 எழுதுங்க. ஸோ LHS என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது AB the whole inverse is equal to 1 by 90ல் 77 போச்சுன்னா 13 இன்ட்டு அந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி -11 5 -18 7. இதுதான் LHS. So அடுத்து நம்ம கண்டுபிடிக்க போகிறது RHS, அதாவது B inverse into A inverse கண்டுபிடிக்க போகிறோம். ஒரே ஸ்டெப்பில் கண்டுபிடிச்சிருவோம், 2 by 2வாக இருக்கிறதுனால.
So B inverse into A inverse, அதாவது 1 by determinant of B into adjoint of B into 1 by determinant of A into adjoint of A. This is equal to 1 by determinant of B. நல்லா கவனிங்க, இந்த இருக்கு Bன்ற அணி -2 -15 வருது. நம்ம அதை மட்டும் +15ன்னு போட போகிறோம். இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் B. முதன்மை மூலைவிட்டத்தில் இருக்க உறுப்புகளை இடம் மாற்றுங்க. 2 அங்கே, -1 இங்கே. மீதமுள்ள உறுப்புகளுக்கு குறி மாற்றுங்க. 3 -5 into 1 by determinant of A. அதே மாதிரி கண்டுபிடிங்க பார்ப்போம். 15 -14 இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிங்க பார்ப்போம். 5 மேலே போயிடும், 3 கீழே வந்துடும். இது -2, இது -7. So this is equal to 1 by 13 into அந்த 2 3 -5 -1 இன்ட்டு 1 பை 1 இன்ட்டு 5 -2 -7 3. மொதல் கான்ஸ்டன்ட் ரெண்டையும் பெருக்குனீங்க அப்படின்னா 1 பை 13 வந்துடும். அப்புறம் மீதமுள்ள அணிகளை பெருக்கிறோம். நல்லா கவனிங்க, முதல் நிறையில் உள்ள உறுப்புகளோட முதல் நிரலில் உள்ள உறுப்புகளை பெருக்கிறோம். ஸோ 10 -21. அதே போல் ஸோ -4 + 9. ரெண்டாவது நிறையில் உள்ள உறுப்புகளோட பெருக்கும்போது -25 + 7 10 -3. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது பார்த்தீங்கன்னா 1 பை 13 இன்ட்டு -11 5 -18 7 கிடைக்குது. ஸோ இதிலிருந்து நம்ம கண்டுபிடிச்சக்கூடிய எல்ஹெச்எஸ்ஸும் இந்த ஆர்ஹெச்எஸ்ஸும் சமமாக வருது. அப்போ எப்பையும் கணக்கை எப்படி முடிங்க? Therefore AB the whole inverse is equal to B inverse into A inverse என்பது சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு எழுதி முடிங்க. Thank you.